வணக்கம். இந்த சினிமாக்காரனை நம்பி பின்னாடியே சுற்றுவேல ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு தான் இந்த பதிவு. அதை ஒரு நிமிஷம் பார்த்துரு.
இந்தி போராட்ட சமயத்துல ஒரு கையெழுத்து பிரதியை வந்து அடிக்கடி அண்ணா படிச்சாராம். படிச்சுட்டு யாருப்பா அவர் அழகா எழுதுறா, அந்த இளைஞரை நான் மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. அவரை பிடிச்சிட்டு வந்து கூட்டி வந்து நிறுத்தினாங்களாம். அண்ணா பார்க்கும்போது ஒரு 14 வயசு பையன் நின்றாராம். அவர் தான் மு கருணாநிதி. அவர் ஷாக் ஆயிட்டாராம். என்னப்பா நான் ஒரு 30 வயசு இருக்குன்னு நினைச்சா நீ 14 வயசுல இருக்கு, நீ ஸ்கூலுக்கு போறியான்னு. இல்லங்க அண்ணா, ஸ்கூலுக்கு போறது இல்லை அப்படின்னா. அதெல்லாம் வேணாம், முதல்ல நீ ஸ்கூலுக்கு போ, அதுக்கப்புறம் தான் அரசியல், அதுக்கப்புறம் தான் போராட்டம். வீட்டுக்கு வந்துட்டாராம். அண்ணா சொன்னதை தட்ட முடியாது. ஆனா வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு அண்ணா சொன்னதை தட்ட முடியாது, ஆனா தட்டுன அது அண்ணாக்கு தெரியாம இருக்கணும், கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்கே போகலையாம். அவர் ஸ்கூலுக்கு போகாம வாழ்ந்ததுனால தான் நீங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறீங்க. இதை மறக்கவே கூடாது.
இவன் சொல்கிற ஐடியாலஜிக்குள்ளே நீ எப்படியா இருந்தாலும் போயிடுவேன். அவன் பேசுகிற அந்த தோணியை கண்டாவே தெரியும். ஏதோ தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அத்தனை பள்ளிக்கூடமும் திமுக காரன் போட்ட பிச்சை மாதிரியே பேசுகிறாங்க. அது கூட பரவாயில்ல, திரு கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு கதை வேற சொல்கிறான். அதுவும் உண்மையான தேடி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. 18வது வயசில் தான் அண்ணாவை டைரெக்டாக சந்திச்சிருக்கிறாப்புல திரு கருணாநிதி அவர்கள். ஆனால் அவன் 14 வயசுனே எப்படி சொன்னான்? ஒரு வேளை போய் பார்த்துருப்பானோ? ஏ போய் சொல்லுங்கடா, காசு கொடுத்ததுக்கு மேலே சொல்லாதீங்கடா, காசை கரியாக்காதீங்கடா தயவு செய்து. இந்த மாதிரியான ஒரு விழா போட்டு இந்த மாதிரியான பரதேசிக்கெல்லாம் காசு கொடுத்து இவனுக்கு எப்படி ஒரு 5 லட்ச ரூபா காசு கொடுத்துருப்பியா? வந்து பேசுடா, நான் கொடுக்குற கண்டென்ட்டை பேசுடா, படிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி ஏன்டா போட்டு காசை கரியாக்குறீங்க? அதுக்கு பதிலாக வேறு என்னாச்சும் ஸ்கூலில் கட்டலாம், பாத்ரூம் கட்டலாம். அதாவது தனியார்கிட்ட போய் பிச்சை கேட்குறீங்கல்ல, அதாவது சிஎஸ்ஆர் திட்டம் மூலயமா கார்ப்பரேட் நிறுவனங்கள்கிட்ட போய் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு போய் பிச்சை எடுக்கிறீல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான செலவுகள்லாம் கம்மி பண்ணிட்டா அது பண்ணேன்னா அந்த நிறுவனங்களாவது அங்கே வேலை செய்யக்கூடிய ஒர்க்கருக்குனாச்சும் பண்ணுவான்ல. ஏன்டா?